நாம் கேட்க தயாராக இல்லாத வேதனையான உண்மைகளின் ஆழமான அடுக்குகள் என்ன? கனமான வளையல்கள். விசேஷ நிகழ்வுகளில் பிரபலமான கனமான வளையல்கள் பல பாரம்பரியங்களில் அழகையும் கலாச்சாரத்தையும் குறிக்கின்றன. கனமான வளையல்கள் அணிவதற்கு கலாச்சார, ஆன்மீக மற்றும் அழகு சார்ந்த காரணங்கள் பல உள்ளன. கனமான வளையல்கள் நற்சகுனம், வளம் மற்றும் கணவரின் நீண்ட ஆயுளை குறிக்கின்றன. கனமான வளையல்கள் அணிவதற்கு வேறு ஏதும் முக்கிய காரணம் உண்டா? உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். 2 நாள் ஆன்லைன் விபாசனா தியான பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். Here and now experience பண்ணுங்கள். நன்றி.
அது மட்டும் யாராலையும் கணிக்க முடியும்.